செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் இடமருவும் சீற்ற என்று தொடங்குகின்ற 24 வரி பாடல். இதை பொதுப்பாடல் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். சந்தம். தன தன நந்தாத்த தான தத்த தன தன நந்தாத்த தான தத்த தன தன நந்தாத்த தான தத்த தன தான. இடமருவும் சீற்ற வேலெடுத்து விடமுழுதும் தேக்கியே நிறைத்து இரு குழையும் தாக்கி மீள்கயற்கண் வளையாலே. இடமருவும் சீற்ற வேலெடுத்து விடமுழுதும் தேக்கியே நிறைத்து இரு குழையும் தாக்கி மீள்கயற்கண் வளையாலே. இனிமையுடன் பார்த்துளே அழைத்து இனிமையுடன் பார்த்துள்ளே அழைத்து முகபடமும் சேர்த்து வார் அழுத்தும் இருவரையும் காட்டி மாலெழுப்பி விளை பேசி. இனிமையுடன் பார்த்துளே அழைத்து முகபடமும் சேர்த்து வார் அழுத்தும் இருவரையும் காட்டி மாலெழுப்பி விலை பேசி.
மடலவிழும் பூக்களால் நிறைத்த சுருளலக தூற்றியே முடித்து மறுகிடை நின்றார்க்கவே நகைத்து நிலையாக. மடலவிழும் பூக்களால் நிறைத்த சுருளலக தூற்றியே முடித்து மறுகிடை நின்றார்க்கவே நகைத்து நிலையாக. வருபொருள் கண்டேற்க வே பறிக்கும் அறிவயத்தம் பேச்சிலே முழுக்க மனமுருகும் தூர்த்தனாய் இழைத்து விடலாமோ. வருபொருள் கண்டேற்க வே பறிக்கும் அறிவயத்தம் பேச்சிலே முழுக்க மனமுருகும் தூர்த்தனாய் இழைத்து விடலாமோ. படிமுழுதும் கூர்த்தமா குளத்தி முதுமறையின் பேச்சினூலிடைச்சி பகிர்மதியம் பூத்த தாழ் சடச்சி இரு நாழி. படிமுழுதும் கூர்த்தமா குளத்தி முதுமறையின் பேச்சினூலிடைச்சி பகிர்மதியம் பூத்த தாழ் சடைச்சி இரு நாழி. படி கொடரங்காத்த மாபறைச்சி மணிவயிரும் கோத்த தோள் வளைச்சி பல திசையும் போய்க்குழா விருப்பி நெடுநீலி. படிகொடரங்காத்த மாபறைச்சி படிகொடரங்காத்த மாபறைச்சி மணிவயிரங்கோத்த தோள் வளைச்சி பல திசையும் போய்க்குழா விருப்பி நெடுநீலி அடுபுலியின் தோள்படா முடைச்சி சமரமுகம் காட்டுமாள் விடைச்சி அகிலமும் உண்டார்க்கும் நேரிழைச்சி பெருவாழ்வே. அடுபுலியின் தோற்படா முடைச்சி அடுபுலியின் தோள்படா உடைச்சி சமரமுகம் காட்டுமாள் விடைச்சி அகிலமும் உண்டார்க்கு நேரிழைச்சி பெருவாழ்வே. அரி அயனின்றேத்தவே மிகுத்த அரி அயன் நின்றேத்த வே மிகுத்த விபுதர் குளம் போர்க்க வாளெடுத்த அசுரர் குளம் வாழ்க்க அசுரர் குளம் பாழ்க்க வேலெடுத்த பெருமாளே. அரி அயனின்றேத்தவே மிகுத்த விபுதர் குளம் போர்க்க வாளெடுத்த அசுரர் குளம் பாழ்க்க வேலெடுத்த பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். சினம் தங்கிய வேலாயுதத்தை எடுத்து விஷம் முழுவதையும் நிரம்பும்படி நிறைவு செய்து இரு காதுகளையும் மோதி மீள்கின்றதும் கயல் மீன் போன்றதுமான வேலை ஒத்த கண்கள் என்னும் வலையால் மாதர்கள் ஆடவரை நோக்கி தமது வீட்டுக்குள்ளே அழைத்துச் சென்று முகத்தை துணியால் மூடி அழுத்தும் ஆசையை ஊட்டி கிடைக்க வேண்டிய பொருள் எவ்வளவு என்று பேசி முடித்து இதழ்கள் விரிந்த மலர்களால் நிறைக்கப்பட்ட சுருண்ட கூந்தலை விரித்து உதறி முடித்து தெருவிடையே நின்று நிரம்பச் சிரித்து மாறுதல் இல்லாமல் என்றும் வருவதான பொருள் உள்ளவர்களை கண்டதும் முன்னதாகவே பறிக்கின்ற மாதர்களின் பேச்சிலே முற்றிலும் மனம் உருகுகின்ற காமுகனாகிய நான் சோர்வு அடையலாமா முருகா? உலகம் முழுவதும் நிறைந்து நிற்கும் சிறந்த அழகி, வேதங்களால் பேசப்படுபவள், நுண்ணிய இடையை உடையவள், பிறைச்சந்திரன் விளங்கும் தாழ்ந்து தொங்கும் சடையை உடையவன், 2 நாழி எனப்படும் நெல்லை கொண்டு காஞ்சிபுரத்தில் 32 அறங்களையும் செய்த சிறந்த பரதேவதை. இந்த அறங்களை காஞ்சிபுரத்திலே தாமரை இதழை ஒத்த கோவில்கள் 108 அமைந்துள்ளன. அதிலே அறங்களை பார்வதி தேவி செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சாலை அமைத்தல், ஓதுவார்களுக்கு உணவு அளித்தல், அறுசமயத்தாருக்கும் உணவு அளித்தல், பசுவுக்கு தீனி, சிறை சோறு, ஐயம் தின்பண்டம் நல்கல், அனாதைகளுக்கு உணவு கொடுத்தல், மகப்பேறு உதவி செய்தல், மகப்பெருவித்தல், மகவு வளர்த்தல், சிசுக்களுக்கு பால் நல்கல், அனாதை பிணத்தை சுடுகாட்டில் எரித்தல், அனாதைகளுக்கு உடை கொடுத்தல், சுண்ணாம்பு பூசுதல். கோவிலிலே சிகப்பு வெள்ளையாக சுண்ணாம்பு பூசுவார்கள். அதுவும் ஒரு அறம்தான். நோய்க்கு மருந்து கொடுத்தல், வண்ணார் தொழில் கோயிலிலே ஆடைகளை துவைத்துக் கொடுப்பது, நாவித தொழில் கண்ணாடி அணிவித்தல், காதோலையோடு போடுதல், காதோலை போடுதல். இந்த கோவிலிலே குழந்தைகளுக்கு காது குத்துவார்கள், அதைத்தான் இதிலே கூறப்படுகிறார். கண் மருந்து, தலைக்கு எண்ணெய், ஒத்தடம் தருதல், பிறர் துயர் படுவதைக் கண்டு வருத்தமுற்று அவர்களை காப்பாற்றுதல், தண்ணீர் பந்தல். தண்ணீர் பந்தல் அமைப்பது அவ்வளவு சாலச் சிறந்தது. அதுவும் எங்கே தண்ணீர் வேண்டுமோ அங்கே கொடுக்க வேண்டும். சில இடங்களில் போனால் ரோடு மேலே இங்கு நீர்மோர் விநியோகம் என்று போர்டு இருக்கும். அந்த ஆரோ மார்க் போட்டு அங்கே போகலாம். அதற்கு 64 படி ஏறி அங்கு பானையிலே நீர்மோர் வைத்திருப்பார்கள். அதை போய் குடித்து விட்டு கீழே இறங்கி வருவதற்குள் திரும்பவும் நமக்கு தாகம் எடுத்துவிடும். ஆகையால் ஒவ்வாதது அங்கே செய்தல் கூடாது அல்லவா? இந்த தண்ணீர் பந்தல், நீர்மோர் வழங்குவது இதெல்லாம் மனிதர்கள் எங்கு அதிகமாக வருவார்களோ அங்கு செய்தல் வேண்டும். மடம் கட்டுதல், தடாகம் அமைத்தல், சோலை வளர்த்தல், தோல் பதனிடுதல், மிருகங்களுக்கு உணவு கொடுத்தல், ஏர் உழுதல். இந்த கோயிலுக்கென்று நிலங்கள் உண்டு. அந்த நிலங்களிலே சென்று ஏர் உழ வேண்டும். உயிர் காத்தல், கன்னிகாதானம் செய்தல், இப்படி 40 விதமான அறங்களை செய்திருக்கிறார்கள் சான்றோர்கள். இந்த அறங்கள் என்பது இல்லறம், துறவரம் இவை இரண்டுமே அறம்தான். ஒன்றுக்கு ஒன்று எதிர்மறையானது. இல்லறத்தில் இருந்தால் எல்லா தேவைகளும் இருக்கும், துறவரத்தில் இருந்தால் தேவைகளே இருக்காது. ஆன்மாக்களாகிய நாம் அறங்களிலே மொத்தமாக இருக்க வேண்டும் என்றால் எதை செய்யாதே என்று சாஸ்திரம் கூறுகிறதோ அதை செய்யாமல் விட்டுவிட்டால் அது அறம். அதற்கு ஒரு 50 விழுக்காடு.
எதை செய் என்று கூறியிருக்கிறதோ அந்த செய்கைகளை நாம் செய்துவிட்டால் அதற்கு ஒரு 50 விழுக்காடு. ஆக அறம் செய்வதிலே 100 விழுக்காடு ஆன்மாக்கள் எல்லோரும் அடைய முடியும். ஆனால் நாம் மாற்றி செய்கிறோம். எதை செய்யாதே என்று சொல்லுகிறதோ அதை செய்தும், எதை செய் என்று சொல்லுகிறதோ அதை செய்யாமலும் விட்டுவிடுகிறோம். ஆகையால் தான் ஆன்மாக்கள் துன்புறுகிறார்கள். இப்படி 40 விதமான அறங்களை பார்வதி இங்க காஞ்சிபுரத்திலே செய்ததாக கூறுகிறது புராணம். மன்னிக்கவும், 32 அறங்கள் தான் முதன்மையான அறங்கள். அதிலே பகுதியாக விளங்குவதை சேர்த்தும் கூறிவிட்டோம். ஆகையால் அது 40 ஆகிவிட்டது. அறங்களை செய்த சிறந்த பரதேவதை, ரத்தினங்களையும் வைரங்களையும் கோத்த வளையல்களை கொண்ட தோளை உடையவள், பல திக்குகளிலும் சென்று விளங்கும் விருப்பத்தை உடையவள். இந்த பழனி சென்றால் அங்கு 8 திக்குகளிலும் 8 காளி கோவில் உண்டு. அதை பார்க்கலாம். விருப்பத்தை உடையவள், பெருமை மிக்க நீல நிறம் உடையவள், கொல்ல வரும் புலியின் தோலை சேலையாக உடுத்துள்ளவள், போர் செய்யும் முகத்தை காட்டும் நந்தி என்ற போர் செய்யும் முகத்தை காட்டும் நந்தி என்ற பெரிய ரிஷபத்தை வாகனமாக உடையவள், உலகம் முழுவதையும் உண்ட திருமாலுக்கு நேர் தங்கையாகிய பார்வதியின் பெரும் செல்வமே முருகா. திருமாலும் பிரம்மனும் நின்று வணங்கவும் சிறந்த தேவர் கூட்டம் சிறையினின்று மீட்சி பெறவும் வாலாயுதத்தை எடுத்தவனும் அசுரர் கூட்டம் பாழாக வேலாயுதத்தை எடுத்தவனுமாகிய பெருமாளே என்று இந்த பாடலிலே கூறியுள்ளார் அருணகிரிநாதர்.
இடமருவும் சீற்ற வேலெடுத்து விடமுழுதும் தேக்கியே நிறைத்து இரு குழையும் தாக்கி மீள் கயற்கண் வளையாளே இனிமையுடன் பார்த்துள்ளே அழைத்து முகமடமும் சேர்த்துவார் அழுத்தும் இருவரையும் காட்டி மாலெழுப்பி விலை பேசி மடலவிழும் பூக்களால் நிறைத்த சுருளழகன் தூற்றியே முடித்து மறுகிடை நின்றார்க்கவே நகைத்து நிலையாக வருபொருள் கண்டேற்கவே பறிக்கும் அறிவையர் தம் பேச்சிலே முழுக்க மனமுருகும் தூர்த்தனாயிழைத்து விடலாமோ. படி முழுதும் கூர்த்தமா குளத்தி முதுமறையின் பேச்சினூளிடைச்சி பகிர்மதியும் பூத்த தாழ் சடைச்சி இருநாழி படிகோடரங்காத்து இரு நாழி படிகோடரங்காத்த மாபறைச்சி மணிவயிரம் கோத்த தோள் வளைச்சி பல திசையும் போய்க்குழாம் விருப்பி நெடுநீலி அடுபுலியின் தோள்படா முடைச்சி சமரமுகங்காட்டும் மாள் விடைச்சி அகிலமும் உண்டார்க்கு நேர் இழைச்சி பெருவாழ்வே. அரி அரணன்றேத்தவே மிகுத்த அரி அயன் நின்றேத்தவே மிகுத்த விபுதர் குளம் போக்க வாளெடுத்த அசுரர் குளம் வாழ்க்க அசுரர் குளம் வாழ்க்க வேலெடுத்த பெருமாளே.
அரி அய நின்றேத்தவே மிகுத்த விபுதர் குளம் போர்க்க வாளெடுத்த அசுரர் குளம் பாழ்க்க வேலெடுத்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.